சுத்திட்டு இருக்க நம்மளுடைய பூமியானது திடீர்னு 5 செகண்ட் நின்னா என்ன ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்கள் எல்லாமே அந்த 5 வினாடிகளை நடக்கும். இன்ஃபேக்ட் சொல்ல போனா நீங்க உயிரோட இருப்பீங்களா அப்படிங்கிறதே அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியாது. அப்படி பூமியானது திடீர்னு 5 வினாடிகள் சட்டுன்னு நின்று போனால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சராசரியாக 4.6 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட பெருவெடிப்புனால ஒவ்வொரு கிரகமும் இன்னொரு கிரகத்து கூட மோதிக்கிச்சு. இந்த மோதுதலின் விளைவால தான் பூமியானது இப்போ தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கு. பூமியானது தன்னைத்தானே சுற்றி கொண்டிருப்பதால் தான் இரவு பகல் போன்ற விளைவுகள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் பூமியானது தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது 1600 கிலோமீட்டர் வேகத்தில் தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கு. இப்படி சுத்திட்டு இருக்கக்கூடிய பூமியானது திடீர்னு வெறும் 5 வினாடிகள் மட்டும் நின்றுச்சுன்னா என்ன ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க? வெறும் 5 வினாடிகள் அது தன்னுடைய சுழற்சியை நிறுத்திக்கிறதால என்ன விளைவுகள் ஆகிற போகுது? சும்மா சின்ன சின்ன விளைவுகள் தான் ஆகும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க நினைக்கிறது தப்பு. அது என்னென்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, பூமி திடீர்னு 5 வினாடிகள் நின்றுச்சுன்னு வச்சிருவோம். அதனுடைய சுழற்சியை அது 5 வினாடிகள் நிறுத்திருச்சு அப்படின்னு சொல்லும்போது பூமி என்னதான் நின்று போனாலுமே அதற்கு மேலே இருக்கக்கூடிய வளிமண்டலங்கள் இருக்கு இல்லையா, அது அதே வேகத்தில் தான் இயங்கிட்டு இருக்கும். அப்படி அதே வேகத்தில் இயங்கிட்டு இருக்கும்போது பூமி சட்டுன்னு நின்றுச்சுன்னா பூமியில மிகப்பெரிய சூறாவளி மற்றும் புயல் காற்றுகள் அதிகமாக உருவாக தொடங்கும். எந்த அளவுக்குன்னா கிட்டத்தட்ட 1600 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றானது நம்மளை தாக்க தொடங்கும். இது எந்த அளவுக்கு வலிமையான காற்றுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அளவுக்கு காற்றானது வீசப்படும் போது பூமியுடைய உட்கரு கூட கிழிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலையானது அதிகமாக உருவாகும். அந்த அளவுக்கு வேகமாக காற்று வீசும். இதனால பூமியில நம்ம கட்டி இருக்கக்கூடிய கட்டிடங்கள் இருக்கு இல்லையா, அந்த கட்டிடங்கள் எல்லாமே அடித்தளங்களோடு பீத்து எறியப்பட்டு கட்டிடங்கள் பறக்கவே தொடங்கும். அது மட்டும் இல்லாம வலிமையற்ற மரங்கள் எல்லாமே வேரோடு பீத்தெறியப்பட்டு மரங்களும் அதிகமாக பறக்க தொடங்கும். இந்த மாதிரி கட்டிடங்களும் மரங்களும் பறக்கிறதோட இல்லாமல் நம்ம கீழே போட்டிருக்கக்கூடிய காங்கிரீட் ரோடுகள் இருக்கு இல்லையா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி பூமியுடைய உட்கருவானது கிளிய தொடங்கும் போது அந்த காங்கிரீட் ரோடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக தூள் தூளாகி அதுவுமே காத்தோட பறக்க தொடங்கும். இப்படி பறக்க தொடங்கும் போது நிறைய கற்களும் புழுதிகளும் கட்டிடங்களின் பாகங்களும் மரங்களும் வந்துட்டு அதிகமாக பறந்துட்டு இருக்கும்போது அதுக்கு நடுவில் ஏதாவது ஒரு மனிதன் சிக்கினானா கண்டிப்பாக அவன் இறக்கக்கூடிய சான்ஸ் 100%. அந்த அளவுக்கு காற்றானது அதிகமாகவும் அடிக்கும். காற்றுல அதிகப்படியான அபாயமான ஆயுதங்கள் நம்மளை தாக்கவும் செய்யும். இப்படி கட்டிடங்கள் மரங்களே பறந்து போகும்போது மனிதர்களை இது பறக்க வைக்காதான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக பறக்க வைக்கும். மனிதர்கள் ஒரு சேஃபான இடத்துல இல்லைன்னு சொன்னால் காத்தோட அவங்க அடிச்சுட்டே போயிடுவாங்க. அப்படி அடிச்சுட்டு போகும்போது இந்த அளவுக்கு வேகமாக காற்று வீசும்போது அவங்க கன்னியாகுமரியில் இருந்தாங்கன்னா அந்த காத்தால் அடிக்கப்பட்ட அவங்க இந்திய பெருங்கடலின் மையப்பகுதிக்கே போய் விழுந்துருவாங்களாமா. அந்த அளவுக்கு வேகமாக தான் காற்று வீசுமாமா. நான் முன்னாடி சொன்ன 1600 கிலோமீட்டர் வேகமானது ஒரு சராசரியான வேகம் தானாமா. இது ஒவ்வொரு இடத்துக்குமே மாறுபடுமாமா. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் 16,000 கிலோமீட்டர் வேகத்தில் கூட இந்த காத்தானது சில இடங்கள்ல அடிக்குமாமா. இந்த அளவுக்கு காத்துல மனிதர்கள் எந்தவித சேஃபான இடத்துல இருந்தாலுமே இந்த காத்தானது அவங்கள பாதிப்படைய செய்யுமாமா. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் அவங்க ஒரு அடைக்கப்பட்ட இடத்துல இருந்தாலுமே அந்த காத்தால அவங்க அந்த அடைக்கப்பட்ட இடத்துக்குள்ளேயே நசுங்கி செத்துருவாங்களாமா இந்த காத்தால. அது மட்டும் இல்லாமல் இந்த காத்து தொடங்குறதுக்கு ஒரு சில மில்லி செகண்டுகளுக்கு முன்னாடி ரோட்ல நீங்க நின்றுட்டு இருந்தீங்கன்னா பூமியுடைய உட்கருவு கிழிவதற்கு முன்னாடி நீங்க அப்படியே பறக்க தொடங்குவீங்க. அதாவது லிட்ரலாக சொல்ல போனால் நீங்கள் கிராவிட்டியிலிருந்து மிஸ் ஆகி மேலே பறந்துக்கிட்டு இருப்பீங்க. இது மட்டும் கிடையாது, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு சூறாவளி காற்றாகவும் புயல் காற்றாகவும் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? அப்படி ஒரு காற்று அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக மழை பெய்யும் இல்லை? அப்படி பெய்யக்கூடிய மழையும் ரொம்பவே உக்கிரமா இருக்குமாமா. அந்த அளவுக்கு மழையை நீங்க வாழ்நாளில் பார்த்துருக்கவே மாட்டீங்களாமா. அந்த அளவுக்கு மழையானது பூமியானது வெறும் 5 வினாடிகள் நிற்கிறதுலையே பெய்ய தொடங்குமாமா. அந்த 5 வினாடிகள் முடிந்த பிறகும் கூட அந்த மழையானது தொடர்ச்சியா 48 மணி நேரங்களுக்கு மேல பெய்துகிட்டே இருக்குமாமா. ஒருவேளை நீங்க அந்த சூறாவளி காற்றுல தப்பிச்சு பிழைச்சிருந்தாலுமே இந்த சூறாவளி காற்றால் உருவான மழை இருக்கு இல்லையா, அந்த மழையால் ஏற்படக்கூடிய வெள்ளத்துல நீங்க கண்டிப்பா சிக்கி செத்து போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியலாளர்கள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு உக்கிரமா மழை வெள்ளங்களானது அதிகமா ஏற்படுமாமா. சரி, இந்த மழை வெள்ளத்திலையும் நீங்க தப்பிச்சு பொழைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சு விடலான்னு நினைச்சீங்கன்னா அங்க ஒரு ஆபத்து இருக்கு. அதாவது பூமியை சுத்தி தண்ணி தானே இருக்கு. அப்படி தண்ணி இருக்கும்போது கிட்டத்தட்ட 1600 கிலோமீட்டர் வேகத்துல பூமி சுத்திட்டு இருக்கும்போது திடீர்னு பூமி நின்னா கண்டிப்பா அந்த தண்ணியெல்லாம் கொதித்தல தானே செய்யும். அதாவது கடல் கொதித்தல தானே செய்யும். அப்படி கடல் கொதித்தெழுந்தா சுனாமிகள் அதிகமாக உருவாகுமாமா. கிட்டத்தட்ட 4000 அடி கொண்ட சுனாமிகளானது ஒவ்வொரு கடற்கரை பகுதிகளையும் தாக்குமாமா. தாக்குறதோட நிக்காம கடல்ல இருந்து ஒவ்வொரு 600 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய நிலப்பகுதிகள் எல்லாத்தையுமே இந்த சுனாமியானது மூழ்கடிச்சிருமாமா. அதாவது சென்னையில சுனாமி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுனாமியானது சேலம் வரைக்கும் பரவி சேலம் வரைக்குமே தமிழகத்தின் ஒரு பகுதியவே மூழ்கடிச்சிருமாமா. இப்படி ஒரு சுனாமி உருவானா. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சுனாமியும் அதிக சுனாமிகளும் இந்த மாதிரி எர்த்தானது 5 செகண்ட் நிற்கிறது மூலியமா உருவாகுமாமா. அது மட்டும் கிடையாது, பூமியானது ஒரு கோள வடிவம்னு நம்ம படிச்சிருப்போம். ஆனால் அது கரெக்டான கோள வடிவமாக இருக்காது, மேடு பள்ளங்களுடைய ஒரு பஃப்பான கோள வடிவமாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி 5 செகண்ட் பூமியானது நிற்கிறது மூலமாக அது ஒரு பர்ஃபெக்டான கோள வடிவமாக மாறுமாமா.
இப்படி மாறுறதால நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதில் இருக்கக்கூடிய நீர்கள் எல்லாமே ப்ரெஷர் ஆகி அது ஈக்குவட்டர் பகுதிகளை தாக்க தொடங்குமாமாம். அதாவது சிம்பிளாக சொல்லப்போனால் பூமியானது வெறும் 5 வினாடிகள் நிற்கிறது மூலமாக மட்டுமே மிகப்பெரிய சுனாமிகள் உருவாகும், பிரம்மாண்டமான சூறாவளி காற்றுகள் உருவாகும், நினச்சி பார்க்க முடியாத மழை வெள்ளங்கள் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் பூமியுடைய ஆக்சுவல் வடிவமே அப்படியே மாறி போயிடும். சரிடா, இதில் எல்லாத்துலேருந்தும் நான் தப்பிச்சிட்டேன், நான் தப்பிச்சதுக்கப்புறம் என்னதான் ஆகும்னு கேட்டிங்கன்னா தப்பிச்சிருக்கிற நீங்கள் தனியாக மட்டும்தான் இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் பூமியில் பார்த்த எல்லா தொழில்நுட்பங்களும், எல்லா கட்டிடங்களும், எல்லா கார்ஸ், பைக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே அழிஞ்சு போயிருக்கும். நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. உங்களுக்கான உணவுக்கான சோர்ஸ் கூட இருக்காது. கடல் பகுதிகள் மட்டும்தான் உங்களை சுற்றி இருக்கும். இந்த மாதிரி மிகப்பெரிய ஃபினாமினன் தான் பூமியானது வெறும் 5 வினாடிகள் நிற்கிறது மூலமாக ஏற்படும். இதிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாதான்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை நீங்கள் நார்த் போல்லையோ சவுத் போல்லையோ இருந்தீங்கன்னா இதனுடைய தாக்கம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் அந்த குறைவான தாக்கமே உங்களை கொல்றதுக்கு போதுமானதாக இருக்கும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை மனித சமுதாயத்துக்கு பூமியானது வெறும் 5 வினாடிகள் மட்டும் நிற்கிறது மூலமாக ஏற்படுத்தும். அந்த 5 வினாடிகளானது 50 வினாடிகள், 5 நிமிடங்கள், 5 மணி நேரம்னு நீடிச்சா பூமியானது இல்லாமலே போயிடும். மனித சமுதாயம், உயிரினங்கள்னு சொல்லிட்டு எதுவுமே நம்ம பூமியில் இல்லாமல் போயிடும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருவேளை பூமியானது 5 வினாடிகள் நின்று உங்களை சுற்றி பல புயல்களும் சூறாவளிகளும் வெள்ளங்களும் சுனாமிகளும் வந்தால் நீங்கள் கடைசியாக என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கடைசியாக யார்கிட்ட போய் பேசுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.